Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலாண்டில் 3600-2 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் 3600-2 XL model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 800 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. கீர் பாக்ஸ் ஆப்ஷனில் உங்களுக்கு 16 ஃபார்வர்டு மற்றும் 16 ரிவர்ஸ் ஆப்ஷனோட உள்ள கீர் பாக்ஸ் வந்து இருக்குங்க. சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஒரிஜினல் டயர் தாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. இண்டிபெண்ட் பிடிஓ கிளச் வந்து அவைலபிளாக வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரையில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,35,000 ரூபாய் கேட்குறாங்க. 6,35,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 3600-2 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.